அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு பூமரன்கள் கருத்து சொல்லலான்னு இருக்கேன். இந்த கருத்து பெண்மை பற்றியது. பெண்மை பற்றியதை ஒரு ஆண் பேசலாமா தம்பி அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் பேசுகிறேன். நான் பூமரன்கள் கருத்தா இல்லையா, அதனால் பேசுகிறேன். சரியாக இருந்தால் எடுத்துக்கிடுங்க, சரியா? இந்த கருத்து என்ன விஷயம்னா, பெரியார் இயக்கத்திற்கு எதிரான விஷயமா இருக்குது, பெரியாருடைய கொள்கைகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் பேசுது. அப்படி என்ன விஷயத்த வந்து இப்போ பரவிக்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பெண்மை அப்படின்னா தாய்மை அடையணும், தாய்மை அடையல் தான் பெண்மை வந்து முழுமையாகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் பேசுறாரு. இப்படி பேசின உடனே ஒரு கூட்டம் வந்து, இல்லை அது எப்படி இப்படி சொல்லலாம், நீங்கள் தாய்மை அடையிறதுல தான் பெண்மை முழுமை அடையுதுன்னு எப்படி சொல்லலாம்? அது ஒரு பூமரன்கள் கருத்துங்க. பெரியார் அப்படி சொல்லலை, கர்ப்பப்பை நீக்க சொன்னார், கிராப் வெட்டிக்க சொன்னார். நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கணுங்கிற அவசியமே இல்லை. திருமணம் வந்து உங்களுக்கு ஒரு வேலி, அது ஒரு காலில் கட்டின சங்கிலி மாதிரிக்க, உங்களோட வாழ்க்கை சுதந்திரம் வாழ விடாதுன்னு சொல்கிறார். திருமணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் சரியான பாதை அப்படின்னுட்டு ஒரு குரூப் வந்து பேசுது. பேசுகிறவங்களாம் யாரான்னு பார்த்தா திமுக ஆதரவாளர்கள், விசிக ஆதரவாளர்கள், இந்த கூட்டம் இருக்குது. சரிங்க, இப்படி பேசுறீங்களா சரிதான், உங்கள் குடும்பத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருத்து வெளியே தான், வீட்டுக்குள்ளே கிடையாது அப்படின்றாங்க. பெண்மை அப்படின்னா தாய்மை அடைதல் தான் அப்படின்னு seeman சொன்ன உடனே எதிர்த்த இந்த குரூப்பு, அவங்க வீட்டில் குழந்தை பிறக்கிறது கட்டாயம் வேணும், ஆண் வாரிசாக வேணுங்க, ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை வேணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டினாலும் அரசன் போல வாழ்றதுக்கு எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேணுங்கிறேன். என்னடா இது, ஒரு பெரியார் சொன்ன கருத்தை ஒன்றும் ஏற்றுக்க, இல்லைன்னா அண்ணன் seeman சொல்கிறத சரின்னு ஒத்துக்க, இப்படியும் போக மாட்டேற இப்படியும் போக மாட்டேற, என்ன உங்கள் கதடா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. seeman சொல்லிட்டார், நான் எதிர்ப்பேன். இது என்ன மனப்போக்கு, எந்த மாதிரியான மனப்போக்கு? பெண்மை அடைதல் தான் சரி, தாய்மை அடைதல் தான் ஒரு பெண்மையினுடைய முழுமையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம், அது சரிதான். ஒரு உயிரினம் பிறக்குது, அடுத்த தலைமுறையை உருவாக்குது, அந்த உயிரினம் அடுத்த தலைமுறை உருவாக்குது. இப்படி உருவாக்கிக்கிட்டே வந்ததுனால தான் நாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கோம். பெரியார் சொன்னது போல் அப்படி இல்லை இல்லைங்க, கர்ப்பப்பை எடுத்துடணுங்க அப்படின்னா அந்த பெண்ணோட அந்த தலைமுறை முடிஞ்சுது. இப்படி அண்ணன் seeman அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து பேசுகிறேன், அவரை கிண்டல் பண்ணுறேன்ற கூட்டம்லாம் பிறந்திருக்கே பிறந்திருக்காது. கரெக்டு தானே? பெரியார் கொள்கை பின்பற்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க திருமணம் பண்ணிக்காம இருந்திருந்தாங்கன்னா, இல்லை அவங்க திருமணம் பண்ணியிருந்தாலும் கர்ப்பப்பை எடுத்திருந்தாங்கன்னா, இன்னைக்கு கிண்டல் பண்ணுற கூட்டம் பிறந்திருக்கே மாட்டேன். நான் தப்பா சொல்கிறேன்னா நம்ம யோசிக்கணும். அவர் சொன்னது எந்த காலகட்டத்தில் சொன்னார், எவ்வளவு அந்த காலத்தில் படிப்பறிவு இருந்துச்சு, ஏன் அப்படி சொன்னார், சொன்ன காலகட்டத்தில் எந்த அரசியல் சூழல் இருந்தது, அப்போ இருந்த நாட்டினுடைய நிதி நிலைமை என்ன, புறச்சூழல் என்ன, இதெல்லாம் கவனிக்கணும். நம்ம நாட்டில் குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கு பிறகு மக்கள் தொகை பெருக்க இருக்குது, சரி, குடும்ப கட்டுப்பாடுன்னு வச்சிருக்கேன். முதல்ல பெத்துக்க, அப்புறம் வெட்டிக்கன்னு வச்சிருக்கேன். இங்கே ஒரு குரூப் பெத்துக்கிறதே கூடாது, கர்ப்பப்பை எடுத்துக்க அப்படின்னு சொல்லுது, அது தப்புன்றான். அதைத்தான் நான் seeman சொல்கிறாரு. கர்ப்பப்பை எடுத்துக்கிறது தான் பெண்மை அப்படின்னா அது இல்லை. பெத்துக்க, எனக்கு இதுக்கு மேலே முடியாது அப்படின்னா வெட்டிக்க, இது சரி, உலகம் ஒத்துக்குது, அது நாங்களும் ஒத்துக்கிறோம். அதே போல் கிராப் வெட்டிக்கிறது தான் பெண்மை அப்படின்னு சொல்கிறது சரிதான் அப்படின்னா உலகம் ஒத்துக்கிட்டா நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னு சொல்கிறோம். அவர் சொன்னதனாலே அது சரி அப்படின்னு சொல்லலை. பெரியார், அதே பெரியார்னு சொல்கிறாரு, நீங்கள் வந்து ராக்கெட் சயின்ஸ் படிச்சுக்கணும், ஃப்ளைட் ஓட்ட ஆரம்பிக்கணும், மேலே போகணும், நிறைய இன்னும் கல்விகள் கற்றுக்கணும் பெண்களை சொல்கிறாரு. அது எங்கேயாவது நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் seeman அவர்களோ எதிர்த்து பேசுகிறாங்களா? இல்லை இல்லையா? அதை ஆதரிக்கிறாங்க இல்லையா? அப்போ எந்த தகவலை எதிர்க்கிறோம், எந்த தகவலை ஆதரிக்கிறோம்னு இருக்குது. ஒருத்தர் கோவிலுக்குள்ளே போக வேண்டாம், கடவுள் அங்கே இல்லைன்னு சொல்கிறாரு. ஒருத்தர் சொல்கிறாரு நீ கோவிலுக்குள்ளே போகாத தீட்டுன்றார். ரெண்டு பேரும் ஒன்று, நோக்கம் என்ன? கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. இல்லை வேடிக்கை பாருங்க, அந்த கோயிலை கட்டுறது யாரு? இந்த போக வேண்டாம்னு சொல்கிறாங்கல்ல, அவன் தான் கட்டினது. என்ன கோயிலுக்குள்ளே போக வேண்டாங்கிறான், நீ போகிறா எதுக்குடா போற, நீ தாழ்ந்த சாதிரான்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறாங்க சாமியில் நீ என்ன மயத்துக்கு போகிறாங்கிறான், கோயிலை நான் தான் கட்டினது. இதைத்தான் நான் seeman கேட்குறாரு. இந்த பிரச்சனை இவங்க புரிஞ்சுக்காம டைவர்ட் பண்ணுறாங்களாம், பூமரன்கள் கருத்துன்றாங்க. என்னதான் பிரச்சனை? இப்போ பெண்மை அடைதல், தாய்மை அடைதல் தான் பெண்மையின் முழுமை அப்படின்றத பெண்கள் எதிர்த்தாங்கன்னா பரவாயில்ல. பெண்கள் எதிர்க்கிறாங்க, ஏங்க தாய்மை அடைதல்ங்கிறதெல்லாம் முழுமை கிடையாதுங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, தாய்மை அடைதல்ங்கிறது ஒரு பார்ட், லைஃப்பில் ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எதிர்க்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே, வரவேற்கலாம், ஆதரிக்கலாம். சரி ரைட்டு, பெண்களே சொல்லிட்டாங்கப்பா, சங்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்கப்பா, இவங்க யாரும் பிள்ளவத்துக்கு போகிறதுல முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ஓகே, ஒத்துக்கலாம், வச்சுக்கிடுவோம். உலகம் முழுக்க அப்படியே ரெடி ஆகிட்டு வச்சுக்கிடுவோம். இந்த கருத்துக்கு அந்த சாமிகள் சொல்கிறவன் பூரா ஆம்பளையா இருக்கேன், சொல்கிறவன் பூரா ஆம்பளையா இருக்கேன். seeman திட்டுறவங்க தான் அந்த குரூப் சொல்கிறாங்க. இது இவங்க மனைவி கிட்ட போய் குழந்தை பத்துக்கிறதுக்கு 2-3 பிள்ளை வேணும், ஆண் பிள்ளைய வேணும் அப்படிங்கிறான். என்ன எனக்கு உண்மை புரியல. seeman திட்டணுங்கிறதுக்காகவே காரணம் தேடுவீங்களா? ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு எதிர்ப்பு seeman செய்கிறாரு அப்படின்னா திட்டுங்க. எதுக்கு எடுத்தாலும் திட்டுறதுன்னா உங்களுக்கு அது மன நோயின்னு நினைக்கிறேன். seeman எதிர்ப்பாளர்கள் கொஞ்சமாவது மூளையை வளர்த்துக்கங்க. ஏன்னா கொடுக்குற பேமெண்ட் 200 ரூபா தானே அப்படின்னு அசால்ட்டாக வேலை செய்யாதீங்க. கொள்கையை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக எதிருங்க, எதிர்க்கிறதே இருக்கு, ஸ்ட்ராங்காக எதிருங்க. ஏன்னா இது ஒரு பெண்மை தாய்மை அடைகிறது தான் பெண்மையின் முழுமைங்கிறத நாம சொல்ல வேண்டாம், சமூகமே ஒத்துக்கிட்ட கருத்து, ரொம்ப வருஷமாக ஒத்துக்கிட்ட கருத்து. அதுக்கு உதாரணம் நீங்களே தான். நீங்களே தான். உங்கள் மனைவி குழந்தை பெற்றுக்காம இருந்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்கள் அம்மா வந்து இதே போல் தாய்மை அடைகிறதெல்லாம் முழுமை கிடையாது அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க. அப்போ அந்த கருத்தை உங்கள் அம்மாவும் ஒத்துக்கலை, உங்கள் தங்கச்சி ஒத்துக்கலை, உங்கள் மனைவி ஒத்துக்கலை, உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒத்துக்காத கருத்தை நீங்கள் எப்படி ஒத்துக்குப்பீங்க இல்லையா? அப்போது அண்ணன் seeman அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் நான் ஆதரிக்கிறேன். தாய்மை அடைதல் தான் ஒரு பெண்மையினுடைய முழுமை.
பெண் அப்படின்ற அந்த ஜெனட்டிக்கல் இருக்கக்கூடிய எல்லா உயிரினமும் தாய்மை அடைந்தால்தான் அதுக்கு மதிப்பு. மறுபடி உற்பத்தி செய்யணும், அதுதான் அந்த உயிரினத்தோட வேலை. இந்த உலகம் கொடுத்துருக்கிற கட்டளை அதுதான். ஆண் பெண், ஆண் உயிரினம் பெண் உயிரினம் இணைந்து ஒரு உயிரினத்தை உருவாக்கியே ஆகணும். இது உலகம் கொடுத்துருக்க கட்டளை. நான் சன்னியாசியை போகிறேன், உலக கட்டுப்பாடுலேருந்து வெளியே போகிறேன். சரி, என் மனசுல இருந்து சொல்லிட்டேன், உங்கள் விருப்பம். இல்லைங்க எனக்கு காரணம்லாம் தேவையில்லை, சீமானை திட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எதுக்காக திட்ட போறீங்க? கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பதில் சந்திச்சு. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.